வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக இன்று நாம் தரவிருக்கும் ரயில்வே தகவல் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, தமிழ்நாட்டிலிருந்து வெளி மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய ட்ரெயின்களில் எந்த ட்ரெயின்களுக்கு வந்து மிக அதிகமான டிமாண்ட் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதாவது எத்தனையோ ட்ரெயின்களில் டிமாண்ட் இருந்தாலும் நான் சொல்ல போகிற ட்ரெயின்களுக்கு வந்து ரொம்ப அதிபயங்கரமான டிமாண்டு. அறுபது நாட்களுக்கு முன்பு டிக்கெட் தொடங்குதுன்னா டிக்கெட் தொடங்கிய ஒரு சில நிமிடங்களுக்குள்ளேயே டிக்கெட் ஃபுல்லாகிடுது. அல்லது ஒரு நாள் ரெண்டு நாள் தான். நீங்கள் ஐம்பத்தி ஏழு நாளுக்கு முன்னாடி புக் பண்ணால் கூட டிக்கெட் கிடைக்காது. மொதல் ஒரு ஒரு நாள், இன்னும் நான் சொல்ல போகிற முதல் ட்ரெயின்களுக்கெல்லாம் பதினஞ்சு நிமிஷம் தான் டைம். ஸோ அதுக்குள்ளே புக் பண்ண கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. ஸோ அந்த அளவு டிமாண்டாக ஓடக்கூடிய ட்ரெயின்கள் ஒரு நாலு ட்ரெயின்களை பற்றி இப்போ பார்ப்போம். நம்பர் ஒன், வண்டி நம்பர் இருபத்தி ரெண்டு அறுநூத்தி பதிமூணு ஷர்தா சேது எக்ஸ்பிரஸ். ராமேஸ்வரத்திலிருந்து புறப்பட்டு Ayodhya Dham A Y R M M Rameswaram A Y Ayodhya Dham. So இந்த ஊர்களுக்கு இடையே ஓடக்கூடிய வாரத்தில் ஒரு நாள் மட்டும் ஓடக்கூடிய வண்டி நம்பர் இருபத்தி ரெண்டு அறுநூத்தி பதிமூணு சரிதான். அங்கேருந்து திருப்பி வரக்கூடிய இருபத்தி ரெண்டு அறுநூத்தி பதினாலு சரிதான். அறுபது நாட்களுக்கு முன்பு டிக்கெட் தொடங்கினால் கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் டிக்கெட் புக் பண்ணால் உங்களுக்கு கிடைக்காது. இந்த வண்டியானது ராமேஸ்வரத்திலிருந்து ஞாயிற்றுக்கிழமை தோறும் இரவு இருபத்தி மூணு முப்பத்தஞ்சு, கிட்டத்தட்ட திங்கக்கிழமை அதிகாலைன்னு ஆயிடுது. ஸோ ஞாயிற்றுக்கிழமை தோறும் இரவு இருபத்தி மூணு ஐம்பத்தஞ்சுக்கு புறப்பட்டு அப்படியே ராம்நாடு, பரமக்குடி, மானாமதுரை வந்து காரைக்குடி வழியாக சென்று திருச்சி போய் தஞ்சாவூர், கும்பகோணம்லாம் வழியாக சுற்றி போய் விழுப்புரம் போய் சென்னை எக்மோர் வழியாக போகுது. சார், இந்த வண்டி வந்து நீண்ட தூர பயணம் அயோத்தி வரைக்கும் போகிறதுனால இந்த மாதிரி காசி, அயோத்தி இந்த மாதிரி ஊர்களுக்கு போகிற ட்ரெயின் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மெயின் லைனில் தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை இந்த மாதிரிலாம் ஊர்கள் நிறைய அதிகமான பக்தி மார்க்கம் கொண்டவர்களும் அந்த ஊர் அதிகம். ஸோ அப்படிங்கிறதுனால ஸோ அந்த ஊரெல்லாம் கவர் பண்ணி தான் அந்த வண்டி போகும். ஸோ அதனால் இந்த வண்டியானது ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி இருபத்தி மூணு ஐம்பத்தஞ்சுக்கு புறப்பட்டு புதன்கிழமை அதிகாலை நாலு பதினொன்றுக்கு இது அயோத்தி போய் சேருது. அதே போல் புதன்கிழமை சேர்ந்த உடனேயே அன்றைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக அங்கே மெயின்டைன் பண்ணிட்டு சுத்தம் பண்ணிட்டு இரவு புதன்கிழமை இரவு இருபத்தி மூணு இருபத்தெட்டுக்கு புறப்பட்டு சனிக்கிழமை அதிகாலையில் ரெண்டு முப்பத்தஞ்சுக்கு மீண்டும் ராமேஸ்வரம் வந்துடுது. ஸோ இந்த வண்டி தான் இருக்கிறதுலே வே வேகமாக சொல்லப்படக்கூடிய வண்டி. இன்னும் சொல்ல போறா இருந்தா இன்னும் அயோத்திக்கு இந்த வண்டியை வாரத்தில் மூணு நாள் விடலாம். அதுக்கு போதுமான அளவுக்கு டைம் ஃப்ரீயாக இருக்குது. ஏன்னா ரெண்டு நாள் தான், ஒரு நாள் இந்த சர்தா சேது, இன்னொன்று பனாரஸ் வண்டி, ராமேஸ்வரம் பனாரஸ் வண்டி. இந்த ரெண்டு வண்டிக்கு தான் ராத்திரி பதினொன்று ஐம்பத்தஞ்சுக்கு டைம் ஒதுக்கிருக்காங்க. மிச்சம் உள்ள அஞ்சு நாளும் ஃப்ரீயாக தான் இருக்குது. ஸோ அந்த ஐந்து நாட்களில் இந்த ரயில்வே துறையானது இதை யோசனை பண்ணி இந்த வண்டிக்கு கூட ரெண்டு நாள், வாரத்தில் மூன்று நாட்கள் கூட விடலாம். அதுக்கு தேவையான கோச்சுகள் தேவைப்படும். ஏன்னா இப்போ ஒரு செட்டு கோச்சை வச்சு தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ராமேஸ்வரத்தை புறப்பட்டு அங்கே போய் சேர்ந்தவொடனே க்ளீன் பண்ணி திருப்பி இங்கே வந்துடுது, இங்கே க்ளீன் பண்ணிட்டு திருப்பி அங்கே போகுது. இந்த ஒரு செட்டு கோச் தான் போயிட்டு போயிட்டு வருது. மற்ற நம்ம ஊரில் இந்த பாண்டியன் எக்ஸ்பிரஸ், அப்புறம் இந்த நெல்லை எக்ஸ்பிரஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு செட் இருக்கும். ஏன்னா ஒன்று திருநெல்வேலியில் புறப்படும், இன்னொன்று சென்னையில் புறப்படும். ஆனால் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரே செட்டு தான். ஸோ இன்னும் ரெண்டு மூணு ட்ரிப் போடணும்னா இன்னும் ரெண்டு மூணு செட்டு கோச்சு வேணும், அது உண்மை. ஸோ அவைகளை ரெடி பண்ணி விட்டாங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு வருமானம் தானே. மக்கள் நிறைய மக்கள் போகிறாங்க. டிக்கெட் வந்து ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே எல்லா டிக்கெட்டும் புக் ஆகி அந்த பணம் அட்வான்ஸாகவே ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு வட்டி இல்லாத கடனாக கிடைச்சிருது. எனவே இந்த வண்டியை இந்த ரயில்வே துறையானது கன்சிடர் பண்ணி இன்னும் சில முறைகள் இந்த ராமேஸ்வரத்துக்கும் அயோத்திக்கும் இடையிலோ அல்லது வேறு ஏதாவது திருநெல்வேலியோ நாகர்கோவிலோ அல்லது போடி நாயக்கனூரோ செங்கோட்டையோ எங்கே இருந்தாலும் இந்த அயோத்திக்கு புறப்பட்டு போச்சுன்னா நிச்சயம் நல்ல டிமாண்டாக தான் இருக்கும் என்பது. அடுத்து ரெண்டாவது வண்டி பார்த்தீங்கன்னா சென்னை சென்ட்ரல்ல இருந்து சப்ரா, அதாவது சப்ரான்னு சொல்லுவாங்க. அந்த கோடு பார்த்தீங்கன்னாக்கா எம்ஏஎஸ் மெட்ராஸ் சென்ட்ரல், சிபிஆர் அப்படின்னா சப்ரா அப்படின்னு அர்த்தம். இந்த வாரத்தில் ரெண்டு நாள் போகக்கூடியது கங்கா காவேரி எக்ஸ்பிரஸ் பேரு. வண்டி நம்பர் பன்னிரெண்டு அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது. இது திங்களும் சனியும் மட்டும் சென்னை சென்ட்ரல்ல இருந்து சாயங்காலம் அஞ்சு நாற்பதுக்கு புறப்பட்டு, அதாவது என்ன கிழமைன்னா திங்களும் சனியும், அதுல இருந்து மூன்றாவது நாள் காலையில் அஞ்சு பத்துக்கு இது வாரணாசி போய் சேருகிறது. அதே போல் சப்ராக்கு காலையில் ஒம்பது பத்துக்கு போய் சேருது. சார் இந்த வண்டியும் நானும் ரொம்ப வருஷம் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா வாரணாசிக்குள்ளே போகக்கூடிய ஒரே ட்ரெயின் வந்து சென்னையிலிருந்து புறப்படக்கூடிய ட்ரெயின்ல இது ஒன்று தான். மற்ற எல்லா ட்ரெயினுங்களையும் வந்து டிடியூன்னு சொல்லக்கூடிய ஸ்டேஷன் தான் போகும். ஏன்னா நம்ம மக்களுக்கு தெரிஞ்சா தெரிஞ்சா எல்லாருக்கும் பிரபலமான ஒரே ட்ரெயின் வந்து கங்கா காவேரி எக்ஸ்பிரஸ் தான். ஆனால் வாரத்தில் எல்லா நாளும் ஓடுதான்னா அது கிடையாது, ரெண்டு நாள் மட்டும் தான் ஓடுது. ஆனால் அதில் டிமாண்டு பார்த்தீங்கன்னா பயங்கர டிமாண்டு. டிக்கெட் புக் பண்ண ஒரு சில நிமிடத்துக்குள்ளேயே எல்லாம் வெயிட்டிங் லிஸ்ட் ஆயிடுது. ஸோ இந்த வண்டியை அவங்க கன்சிடர் பண்ணி வாரத்தில் எல்லா நாட்களும் ஓடும்படியாக செய்வது மக்களுக்கும் பயன் தரும், டிபார்ட்மெண்ட்டுக்கும் போதுமான அளவுக்கு வருமானத்தை தரும். அதே போல் அந்த வண்டி திரும்பி வரும்போது சப்ரால இருந்து வாரணாசி வழியாக அப்புறம் திருப்பி வந்து பிரயாக்ராஜ் வழியாக திரும்பி வருது. டிமாண்ட் உள்ள வண்டி. ஸோ இந்த வண்டியில் நீங்கள் யாராவது புக் பண்ண நினச்சிங்கன்னா அதிகாலையில் அறுபது நாட்களுக்கு முன்பு மொதல் ஆளாக எட்டு மணிக்கு புக் பண்ணாதான் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்கிடுங்க. அடுத்து அதிக டிமாண்ட் உள்ள மூன்றாவது வண்டியாக நம்ம சொல்ல போகிறது ரொம்ப பிரபலமான இந்த பீகார் மக்களால் ரொம்ப தொந்தரவு பண்ணி வரக்கூடிய சங்கமித்ரா எக்ஸ்பிரஸ். ஆமாம், பெங்களூருக்கும் இந்த டானாப்பூர் அப்படின்னு சொல்ல ஊருக்கு இடையில ஓடக்கூடிய இந்த பன்னிரெண்டு இரநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு சங்கமித்ரா எக்ஸ்பிரஸ். இந்த எக்ஸ்பிரஸ் ஆனது தினசரி ஓடக்கூடிய வண்டி. இது இருக்க கூட்டம் மாதிரி எந்த வண்டியிலையும் யாரும் பார்க்க முடியாது. தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச பிரபலமான வண்டி. sleeper கிளாஸ்ல எல்லா வெயிட்டிங் லிஸ்ட் ஆட்களும் வந்து உள்ள உட்காந்துட்டு தொந்தரவு பண்ணிட்டு இருப்பாங்க. ஏசிலையும் போய் தொந்தரவு பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் ஆகி விரட்டி விட்டாங்க. அதனால இந்த சங்கமித்ரா எக்ஸ்பிரஸ் எல்லாம் போனீங்கன்னா நீங்க தேர்ட் ஏசி மட்டும் தான் போடுங்க, ஸ்லீப்பரில் போகாதீங்க, ரொம்ப சிரமப்படுவீங்க. பட் அது ஒன்றும் பண்ண முடியல. ரயில்வே டிபார்ட்மெண்ட் நினச்சி ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா நீங்கள் சென்னை வரைக்கும் பாதுகாப்பீங்க, சென்னைக்கு அப்புறம் ஆந்திரா நுழைஞ்ச அப்புறம் அங்கேருந்து ஒரு ஆயிரம் பேர் ஏறுறானே, அவன் டிக்கெட் எடுத்துக்கிட்டு வந்து வெயிட்டிங் லிஸ்டாக இருக்கு, அவன் ஊருக்கு போய் ஆகணும் கட்டாயத்தில் அவன் ஏறுறான். அதே மாதிரி அங்கேருந்து புறப்பட்டு வரும்போது அப்படித்தான். நீங்கள் ராத்திரி, ஏன்னா இது டானாப்பூர்லேருந்து புறப்படுது.
காசிக்குன்னு இவ்வளோ கூட்டங்களும் போகிறதில்ல. இவங்களுடைய ஊர் பார்த்தீங்கன்னா இந்த இந்த ட்ரெயினில் போகிறவங்களுடைய பெரும்பாலும் ஊர் பார்த்தீங்கன்னாக்கா பீகாரில் உள்ள டானாப்பூர், அப்புறம் வந்து பாட்னா, பாடலிபுத்ரா, இது எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் உள்ள ஊர்கள் தான். ஸோ இங்கே இருந்தால் கிளம்பி லட்சக்கணக்கான பேர்கள் வந்து இந்தியாவில் உள்ள பல்வேறு ஊர்களுக்கும் வேலை நிமித்தம் வராங்க. இவங்க வந்து சென்னைக்கும் வராங்க, ஈரோடுக்கும் போகிறாங்க, அப்புறம் ஜோலார்பேட்டைக்கும் போகிறாங்க, பெங்களூருக்கும் போகிறாங்க. ஸோ இந்த வழியில் வந்து குளோன் எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லுவாங்க. இதே ரூட்டில் ஓடக்கூடிய இதை ஒட்டிய பத்து நிமிஷம் கேப்பில் இன்னொரு வண்டியில் விட்டு பார்த்தாங்க வாரத்தில் ஒரு நாள், அதுவும் ஃபுல்லு தான். ஸோ இந்த சங்கமித்ரா எக்ஸ்பிரஸ் ஆனது போகும்போதும் சரி வரும்போதும் சரி எப்போவுமே ஃபுல்லாக ஓடுது. இது மட்டும் இல்லை, பெங்களூர்லேருந்து கிட்டத்தட்ட ஏழு எட்டு வண்டி இதே ரூட்டில் வாரம் பூரா ஓடுது. ஆனால் எல்லா நாளும் கூட்டம் தான். ரயில்வே டிபார்ட்மெண்ட்டு சென்னையிலேருந்து புறப்பட்டு போகிற மாதிரி இன்னும் சில வண்டிகளை விடணும்னு கேட்டுக்கொள்கிறோம். அப்புறம் கடைசியாக போகக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னாக்கா கன்னியாகுமரி பனாரஸ் போகக்கூடிய வண்டி. இதுவும் வாரத்தில் ஒரு நாள் மட்டும் ஓடக்கூடிய வண்டி. கன்னியாகுமரியில இருந்து புறப்படக்கூடிய இந்த வண்டி வண்டி நம்பர் பதினாறு முந்நூற்றி அறுபத்தி ஏழு. இது வந்து சூப்பர் ஃபாஸ்ட் கிடையாது. ஏன்னா சூப்பர் ஃபாஸ்ட்னு சொன்னால் முதல் இரண்டு எண்களும் அந்த வண்டி நம்பரில் ஒன்று முதல் இரண்டு எண்கள் பன்னிரெண்டுன்னு ஆரம்பிக்கணும், அது இருபத்தி ரெண்டுன்னு ஆரம்பிக்கணும். வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா பதினாறுன்னு ஆரம்பிக்குது, பதினாறு முந்நூற்றி அறுபத்தி ஏழு. இது சூப்பர் ஃபாஸ்ட் கிடையாது, இது சாதாரண எக்ஸ்பிரஸ். இது கன்னியாகுமரியிலிருந்து புறப்பட்டு திருநெல்வேலி, மதுரை, அப்படியே திருச்சி வந்து தஞ்சாவூர், கும்பகோணம் வழியாக சுற்றி அப்படியே விழுப்புரம் போய் காஞ்சிபுரம் வழியாக இது வந்து அரக்கோணம் போய் அப்படியே பெரம்பூர் வழியாக போகுது. சென்னை எக்மோருக்கு வராது. இந்த வண்டி விட விட தொடங்கிய நாளில் இருந்தே இதுக்கு எப்பொழுதுமே நல்ல கூட்டம் இருக்குது. ஒரு ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் அவ்வளோதான் இதில் டிக்கெட் இருக்கும். படப்படன்னு ஃபுல்லப் ஆகிடுது. அதே போல் திருப்பி புறப்படும் போது ஞாயிற்றுக்கிழமை அங்கேருந்து புறப்படுது, பனாரஸ்லேருந்து புறப்படுது. ஸோ அங்கேருந்து புறப்படுற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா டிக்கெட் புக் பண்ண ஆசைப்பட்டா ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் டிக்கெட் ஃபுல்லப் ஆகிடுது. எனவே இப்போ நான் பார்த்த எல்லா வண்டிகளுமே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து இந்த அலகாபாத் பிரயாகராஜ் ஜங்ஷன் அல்லது பிரயாகராஜ் சியோகி அல்லது பனாரஸ் அல்லது தீன்தயாள் உபாத்யாய் ஜங்ஷன், இந்த ஊர்களுக்கு போகிற வண்டிக்கு தான் கூட்டம் அதிகமாக இருக்கிறது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னாக்கா தமிழ்நாட்டிலிருந்து ஏகப்பட்ட பேர்கள் இந்த காசி சுற்றுலாவுக்கு செல்கிறார்கள் என்பது தெரிய வருகிறது. எனவே இந்த ரயில்வே துறையானது இதை உடனடியாக கவனித்து நல்ல வருமானம் வரக்கூடிய, அவ்வளோ தேர்ட் ஏசி செகண்ட் ஏசி நல்ல ஃபுல்லாக வருமானம் வரக்கூடிய வண்டிகளில் இதுகள் இன்னும் புதிய புதிய வண்டிகளை இதே ரூட்டில் விடணும்னு நம் மக்கள் அனைவரும் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். என்ன நண்பர்களே, இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.